எங்க போனாவ? ஏண்டி ரோசா ரோசான்னு கத்துறனு என்னன்னு கேக்குறியா நீ? அலைஞ்சாதான் கேப்பையா? வந்துட்டாளுங்க. இங்க பாரு, பொழப்பா அது. என் எடைய விட நகை இடம் தான் கூட இருக்கு. போடலைனாலும் ஊர்ல ஒருவே மதிக்க மாட்டான். ஏய் ரோசா, என்னடி இது?
கேப்ப
ஏய், சும்மா விளையாட்டெல்லாம் பண்ணப்படாது. என்னன்னு சும்மா சொல்லு.
கேப்ப
ஏய், கிண்டலா? இல்ல கிண்டலா கேக்குறேன். ஒழுங்கா சொல்றீ, இல்லைன்னா கோவம் வரும். என்னன்னு சொல்லு.
கேப்ப.
அறிவு கட்டவல எரிச்சல் ஆரம்பிச்சுட்டு என்னன்னு சொல்றீ? என்னன்னு சொல்லு.
யோ, அறிவு கட்ட நாட்டாம உங்க அப்பா மேல சத்தியமா கேப்ப கேப்ப கேப்ப.
நானா கேப்பேன்? நானா நானா கேப்பேன்? நான் நான் கேப்பேனா? உன்ட்ட? நான் கேப்பேனா? நான் அம்மா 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 நானா கேப்பேன் உன்ட்ட?
என்னங்க ஏத்துறீங்க? ஐயோ, கேப்ப
நான் கேப்பேனா உன்ட்ட? ரெடி? நான் என்ன பிச்சைக்கார பையன் குடும்பத்துல பிறந்த நினைச்சியா?
கேப்பங்கறல்ல.
ஐயா, இந்த நகை மட்டும் ஏழு லட்சம் ரூபாடி தெரியுமா உனக்கு? இங்க பாரு, வெளிநாட்டுக்காரன் வந்து இது என்ன விலை மதிக்க முடியாம போட்ட கம்ப்யூட்டர் புகஞ்சு போய் சொல்லாம ஊருக்கு ஓடி போயிட்டாண்டி. இது ஏழரை லட்சம் ரூபாடி தெரியுமா உனக்கு? அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த என்ன கேப்ப கேப்ப என்ன சொல்ற நீ?
ஐயோ, கேப்பையா
ஏண்டி என்ன என்னன்னு கேக்குறேன்? கேப்ப கேப்பன்னு கேவலமா படுத்துற நீ. என்ன பார்த்தா கேள பயமா இருக்கா உனக்கு? ஆமா, கேப்பேன்னு சொல்லாரி, கேப்பேன்னு சொல்லாத, கேப்பேன்னு சொல்லாத.
கேப்ப கேப்ப. ஆட்டா கிறுக்கு பையன் மகனே, இதுக்கு என்ன சொல்றது?
நீ சொன்னது இந்த கேப்பையா? நான் நினைச்சது அந்த கேப்ப.
இது கேப்ப தானியா? ஐயோ, நான் கேப்ப கேப்பன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அத கேட்காம நீ என்ன இப்படி போட்டு சாத்திட்டியா?
இந்த கேப்பையா?
இத கேட்க இங்க நாதி இல்லையா?
அடி ரோசா, ரோசா மன்னிச்சுக்கடி. நீ கேப்ப கேப்பேன்னு தாண்டி சொன்ன, நான் தாண்டி கேட்கல. இனிமே நீ என்ன சொன்னாலும் கேப்பண்டி. மூக்குக்குள்ள கேட்காம போச்சு கேப்ப. ரோசா, ஐயா, அம்மா அம்மா கேப்பண்டி, நீ என்ன சொன்னாலும் கேப்ப.
ஐயோ சாமி, இனிமே உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்க மாட்டேன். போயா, அட போயா.
ரோசா.
மரியாதைக்குரிய மாமனாரே, இந்த அநியாயத்தை பார்த்தீர்களா? பதினெட்டு பட்டிக்கும் நீதி தவறாமல் தீர்ப்பு வழங்கிய உனது மைந்தன் இன்று ஒரு சாதாரண கேப்பை விஷயத்தில் நீதி தவறிவிட்டாரே. என் மனம் பொறுக்கவில்லை, பிறந்த இடம் நோக்கி புறப்பட்டு விட்டேன். எனக்கு விடை கொடுங்கள் மாமா.
ஆமா, எங்க அப்பா பெரிய பாண்டியன் பண்ணு, இவன் கண்ணகி, இவன் போய் கம்ப்ளைண்ட் பண்றான். வெறும் மீசையை வச்சு ஏமாத்திக்கிட்டு எங்க அப்பன் பேசுவேன்.
இத பாருங்க, என் மாமனாரை பத்தி பேசாதீங்க.
என்ன பேசக்கூடாது நீ யாரு? இருந்த அஞ்சு ஏக்கர் நிலத்தை வித்து ஆறு லட்சம் ரூபாய் சுருட்டு இழுத்தவன் தான் எங்க அப்பன். இந்த மாதிரி இதெல்லாம் பேச விரும்பல. நீ கேப்ப கேப்பேன்னு சொல்லாம கீழ் விறகுன்னு சொல்லி இருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்கு மாடி.
அட உன் நாக்குல வசம்ப வச்சு தேக்க, அது கேழ்வரகு இல்லையா? கேழ்வரகு.
சரி, அப்படியா இருக்கட்டும். இப்ப நான் சொல்றேன் கேளு.
கேட்க மாட்டேன், நான் போறேன்.
இந்த பாரு அடியே ரோசா, இந்த ஊர்ல கொடிகட்டி வாழ்ந்த பரம்பரை நாங்க. என்ன அசிங்கப்படுத்த நான் வெளியே தலை நிமிர்ந்து நடக்க முடியாது.
வேண்டாம் வேண்டாம், விடியா, நான் போறேன்.
சொல்ற கேளு. ரோசா, நன்றாக நான் சொல்வதை உத்து திரும்பிப்பார்.
அன்னைக்கு எங்க அப்பா பஞ்சாயத்தை வேடிக்கை பார்க்க போன எனக்கு என்னென்ன வேடிக்கை காட்டின, பான வேடிக்கையை தவிர எல்லா வேடிக்கையும் காட்டினியே, மறந்துட்டியா அம்மா? சொல் ரோசா, சொல். ரெண்டு பேருமே இப்போவோ அப்போவோன்னு இருக்கீங்க, அப்புறம் என்ன உங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை?
நிம்மதியா தூங்க முடியல.
ஏன் கிழவன் என்ன பண்றாரு?
கொரட்டை வர்றாரு.
புரட்ட விடுறாரா? அது இப்பதான் தெரிஞ்சா உனக்கு?
நேத்து தாங்க ஒரு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்தாரு.
செகட்டு வச்சுதான் என் பதவியை கம்ப கொடுத்து தூக்குறதுக்குன்னே இப்படி எல்லாம் பஞ்சாயத்து வருது. ராமா ராமா. தாத்தா, நீ என்ன பண்ற, கிழமை வாங்கி கொடுத்த செகட்டு மிஷினை அம்மியில வச்சு நையின்னு அரைச்சிரு, அதுக்கப்புறம் உலகமே அமைதியா இருக்கும். இதுதான் தீர்ப்பு. அடா, என்ன கெட்டப்பு, என்ன கம்பீரம். பாராளுமன்றத்துல உட்கார்ந்து தீர்ப்பு சொல்ல வேண்டிய எங்க அப்பனை பஞ்சாயத்துல உட்கார வச்சுட்டீங்களடா.
இல்லை நாகராசு, அப்பன் சுருட்டு மகன் பீடியா?
டேய், எங்க அப்பனுக்கு தெரியாம தான் மறைஞ்சு உட்கார்ந்து இழுத்துக்கிட்டு இருக்கனே, அது என்ன சத்தம் போட்டு சொல்ற? பட வெண்ண. ஐயப்பா, நீயா விசில் அடிச்ச?
இல்லைங்க.
எங்க
தோப்புக்கு.
தோப்புக்கா? நான் வரமாட்டேப்பா, எங்க அப்பன் சத்தம் போடுவாரு.
ஏன் இப்ப மட்டும் நீ வரல, நீ பீடி குடிக்கிறது உங்க அப்பா கிட்ட சொல்லிடுவேன்.
எதுக்கு வர சொல்ற?
தோப்புக்கு வா.
வரமாட்டேன் போ.
அடவா.
அன்னைக்கு அத்தனை பேர் மத்தியில தூக்கிட்டு போன என்ன இன்னைக்கு தூக்கி எறிஞ்சிட்டு போறீங்க, இது நியாயமா? சொல் ரோசா, சொல். ஒரு சொல் நம்மளை எந்த அளவுக்கு ஆளாக்கிருச்சு பாத்தியா? ரோசா,
ராசா,
ரோஸ்.
ராஸ். ஆஹா ஆஹா.
நாட்டாம பஞ்சாயத்துக்கு வாங்க, காட்டுல தீ வச்சுட்டாங்க.
எந்த காட்டுலடா?
கேப்ப
கேப்பையா?
டேய் தம்பி, இனியும் என்னால பொறுக்க முடியாது.
என்னண்ணே
அப்பா எழுதின உயில் பிரகாரம் இந்த பதினேழு ஆட்டுல பாதி எனக்கு வந்தாகணும்.
நீங்க எட்டு எடுத்துட்டு மிச்சத்தை வெட்டிடுவோம்.
அண்ணா, ஆட்டை வெட்டாம தானே பிரிக்கணும்.
அது எப்படா முடியும்?
ஏன் முடியாது?
போடா.
ஏன் முடியாது?
ஏன் சண்டை போடுறீங்க? உங்க சண்டை தீரவே தீராதா? இங்க பாருங்கய்யா, இந்த பதினேழு ஆட்டம் பிரிக்கணும்னா அந்த நாட்டாம நாகராஜ் வந்தா தாயா முடியும்.
நாகராஜ்
நாகராஜ் நாகராஜ்
வர்றாரு வர்றாரு, நாட்டாம நாகராஜ் வர்றாரு. பிரச்சனை இருக்கிறவங்க செம்பு வச்சு பஞ்சாயத்தை கூட்டலாம்.
வணக்கம் நாட்டாம.
வணக்கம் நாட்டாம.
என்னங்கடா போலீஸ் செலக்ஷனுக்கு நிக்கிற மாதிரி நிக்கிறீங்க, என்ன பிரச்சனை?
அது ஒண்ணு இல்லைங்க நாட்டாம, இவங்க அண்ணன் தம்பி மூணு பேரு.
சரி,
அவங்க அப்பா ஒரு உயில் எழுதி வச்சிருக்காரு.
அடமலையில சாக போற ஆட்டை வச்சுட்டு என்னடா உயில?
எங்க அப்பா எழுதி வச்ச உயில் பிரகாரம் இருக்கிற பதினேழு ஆட்டுல சரிபாதி எனக்கு. நான் எடுத்துக்கிட்டதுல மூணுல ரெண்டு பங்கு இவனுக்கு, இவன் எடுத்துக்கிட்டதுல மூணுல ஒரு பங்கு அவனுக்கு.
என்னங்கடா இது மானம் கெட்ட கணக்கா இருக்கு. பதினேழுல பாதி எட்டரை, மிச்சம் எட்டரையில என்னடா ஒரே விடுகதை போட்ட மாதிரி இருக்கு. நான் சொல்றத கேளுங்க, எடுக்கிற ஆட்டை எடுத்துக்கிட்டு மிச்ச ஆட்டை உப்பு கட்டம் போட்டு திருட்டு போங்கடா.
எந்த ஆட்டையும் வெட்டக்கூடாது.
வெட்டப்படாதா?
ஆமா,
அப்ப ஒண்ணு செய்யு, ஒரு ஆட்டை நான் எடுத்துக்கிறேன், மிச்சம் பதினாறுல எட்டு உனக்கு, ஆறு உனக்கு, ரெண்டு உனக்கு. பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு, போங்கடா.
ஒரு ஆடு உனக்கு தருமா?
ஆமா.
எங்க ஆட்டு புழுக்கே கூட தரமாட்டேன்.
டேய் கருப்பட்டி, போடா. அந்த ஆட்டை உள்ள நிப்பாட்டிட்டு கொஞ்சம் தள்ளி நில்லு.
எதுக்கு நாட்டாம?
சொன்னதை செய், போ.
என்ன நாட்டாம பதினேழு ஆடே பிரச்சனையா இருக்குது, மேற்கொண்டு ஒரு ஆட்டை விட்டு பிரச்சனை பெருசாக்குறீங்களே.
டேய், அந்த அருவாளை கொஞ்சம் கொடு. இந்த மாதிரி உங்க அப்பன் ஆட்டத்தான் வெட்டக்கூடாதுன்னு உயிர் எழுதி வச்சிருக்கான், உங்களை வெட்டக்கூடாதுன்னு எழுதி வைக்கல. ஏதாச்சும் குறுக்கு மறுக்க ஏடா உடமா பேசுறீங்க, நடு மண்டையில வச்சு ஒரே வெட்டு. அப்படியே இருக்கணும் பஞ்சாயத்து முடிகிற வரைக்கும். இந்த பாரப்பா, பதினெட்டு ஆட்டுல சரி பாதி ஒன்பது ஆடை நீ எடுத்துக்க,
ஒன்னு ரெண்டு மூணு நாலு.
அதுல ரெண்டு பங்கு உனக்கு, ஆறு ஆட்டை நீ எடுத்துக்க.
அது மூணுல ஒரு பங்கு உனக்கு. ரெண்டு ஆட்டை எடுத்துட்டு போய்கிட்டாரு. ஆ போ. டேய், உன்கிட்ட வாங்கின ஒரு கை மாத்த ஆடு நீ எடுத்துட்டு போய்கிட்டாரு.
அடாடாடா, நாட்டாமன்னா நாட்டாம தான். பதினேழு ஆட்டுல ஒன்ன சேர்த்து பதினெட்டு ஆக்கி பிரச்சனைய பட்டுன்னு முடிச்சிட்டீங்களே.
அதுக்கு தாண்டா நான் பதினெட்டு பட்டி பஞ்சாயத்துக்கு நாட்டாம. எளவு என் கரண்ட் எங்க போச்சுன்னு தெரியல. பாதியில வருது, பாதியில போகுது, பாடையில போறது. டேய் ஈபி போட்டு விடுங்கடா கரண்ட. யாரும் போட்டாங்க. அடாடாடாடாடா. ஆஹா, சின்ன சின்ன ஆசை, சைட்டடிக்க ஆசை, குளிக்கும் போது நானும் குமரனாக ஆசை, குமரனாக ஆசை, குமரனாக ஆசை,
என்னங்கடி நம்மளும் இவ்வளவு நேரம் தோப்புக்குள்ள சுத்துறோம், வம்பிழுக்க ஒரு இழிச்ச வாயனை கூட காணும். அந்த ஆளையும்.
சின்ன சின்ன ஆசை, நான் குமரனாக ஆசை, தன்ன தானே.
ஏ, எங்க ஊர் நாட்டாம அங்க குளிக்கிறார். அவர் இன்னைக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணுமே. உம், இங்க வாயேன்.
என்னது தண்ணி விழுந்துக்கிறத சத்தத்தை காணா? ஐயோ நின்னு போச்சா? ஐயோ ஆத்தாடி ஆத்தா, சோப்பு வர கண்ணுக்குள்ள போயிருச்சே, கடல்லாம் எரியுதே.
என்ன நாட்டாம குளிச்சிட்டு இருக்கீங்களா?
நாட்டாமையா? என்ன பொம்பளை சத்தம் கேக்குது? ஏமா ஆம்பளை குளிக்கிற இடத்துல பொம்பளைக்கு என்ன? யார் நீ?
நானு பூதலிங்கம் பொண்ணு ராசாத்தி.
ஓ, அவர் மவளா?
என்ன நாட்டாம சௌக்கியமா இருக்கீங்களா?
சவிக்கத்தை விசாரிக்கிற இடம் பாரு இது. பார்த்தா தெரியல, ஏத்த எரிச்சல கிளப்புற.
என்ன நாட்டாம கண்ணு ரொம்ப ரொம்ப எரியுதா?
நக்கலு.
நாங்க வரோம்.
இந்தாட்டா நீ என்ன கேட்டுட்டு கிளம்பிட்ட? வந்த இடத்துல ஏதாச்சும் உதவி பண்ணுங்கம்மா, கரண்ட் நின்னு போச்சு, அந்த தொட்டி எங்கன்னு காட்டினீங்கன்னா அது மேல ஏறி நின்று குதிச்சு குளிப்பேன். குதிச்சு குதிச்சு. ஏம்மா இப்ப கரெக்டா சொல்லு, தொட்டி எங்க இருக்கு?
அந்த பக்கம்
எங்கிட்ட?
அங்கிட்டு
என்னது கிணறா?
முன்னால கிணறு. ஆமா,
அடி ஆத்தி, நல்ல வேளை ஒரு உசுரை காப்பாத்தலப்பா, ஒரு உசுரை காப்பாத்துற. அம்மா அந்த தொட்டி எங்கிட்ட இருக்குன்னு மட்டும் சொல்லுமா.
அப்படி பின்னால போங்க.
எப்படியா?
அங்கிட்டு இன்னும் கொஞ்சம்.
அங்கிட்டா? அங்கிட்டா?
பயப்படாதீங்க.
நான் எதுக்கு பயப்படுறேன்? நான் தான் மலையவே தாண்டவனாச்சே.
அப்ப வேகமா போங்க.
இந்த போயிட்டேன், இந்த போயிட்டேன். ஏன்டா தொட்டி இன்னுமா வரல?
ஆ, வந்துருச்சு, குதிச்சிருங்க.
அப்ப நான் குதிச்சிடுறேன், நீங்க வீட்டுக்கு போங்க. அடி பாவிங்களா!
ஐயோ.
போயிட்டீங்களா? என்னங்க?
அடி பாவி நீயா? அங்கதாண்டி எலும்பு முறிஞ்சிருக்கு, அதுல போய் அடிச்சு விட்டேடி. கழிச்சல ஓரவ.
ஐயோ என் ராசா, ராச நட நடந்து ராச நட நடந்து என் ராசா நடுவீதி வந்தாக்கா.
அம்மா நாய் விரட்டும். எதுக்குடி அழுகுற பண்ணீங்க? இவ்வளவு அழுகுறிய? வர்றப்ப ஒரு சின்ன சாத்துக்குடி ஆரஞ்சு வாங்கிட்டு வந்தேன். நீ
என்னங்க வெளியில என்கிட்ட வேற மாதிரி சொன்னாங்க, அதை நம்பி என் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நான் சொல்லி அனுப்பிட்டேன்.
என்ன சாக புழக்கிய கிடைக்கிறேன் சொன்னாங்க?
ஐயோ செத்து போயிட்டீங்கன்னே சொன்னாங்களே.
அட பாவிகள், கொள்ள பேர் நான் சாகணுமே அலையறாங்கடி.
அது இருக்கட்டும், எப்படிங்க இப்படி ஆச்சு?
அது கிணத்துல ஒட்ட புள்ளிட்டு ஏமாந்து கிணத்துல விழுந்தோம்னு புண்டாட்டி சொன்னா நம்ம பதவிக்கே அசிங்கம். அது வந்து நம்ம தோட்டத்துல இருக்க கிணறு இருக்குல்ல, அங்க வந்து திருட்டுத்தனமா ஒரு மாடு மேய்ஞ்சுக்கிருந்துச்சு. நான் கொடை எடுத்து அப்படியே லைட்டா சுத்துனேன். அது உள்ள கொம்ப கொடுத்து தூக்கி பிடிச்சு பாத்துக்கடி, ஒன்றரை கிலோமீட்டர் மேல போயிட்டு கீழே வந்து விழுந்தேன். அதுக்கப்புறம் மாடு யாருதுன்னு விசாரிச்சா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல இருந்து புடுங்கிட்டு வந்த மாடம்.
நல்ல வேலையா போச்சுங்க. கால்ல குத்துனங்காட்டிக்கு தப்பிச்சீங்க, இதுவே மண்டையில குத்தி இருந்துச்சுன்னா
சரி சரி, டாக்டர் சாப்பிடறதுக்கு வீட்டுக்கு போயிருக்கான், அவன் வர்றதுக்குள்ள நம்ம இங்க இருந்து புடிங்கிருவோம்.
கால் சரியாக வேண்டாமா?
அது வீட்டுல போய் மஞ்சள் பத்து போட்டா எல்லாம் சரியா போயிரும்டி. நீ வந்து விழுந்ததுக்கு எந்த வலி வலிக்குத? நீ விசாரிக்க வர்ற பூரா வந்து விழுந்தானா என் கதி என்ன ஆகுறது? சரி, அந்த காலை மொல்ல வெளியேடு.
சரி.
மொல்ல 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 மொல்ல.
நான் இல்ல, நான் இல்லங்க.
ஏண்டி காலைத்தானே வெளியே எடுக்க சொன்னேன், கயரை வெளியே எடுக்கிற?
வாங்க. சரி வாங்க
அரைஞ்ச நாம மொல்லடி மொல்லடி அப்படியே தவி போனா சரியா போயிடும்.
வாங்க
அங்கம் குறைந்தவனை அழகில்லா ஆண்மகனை.
வாங்க.
இந்த பாரு, என் பேத்திக்கு நக்மான்னு தான் பேர் வைப்பேன்.
நான் தாய் மாமன் ரம்பான்னு பேர் வச்சாதான் சீனி தண்ணியை ஊத்துவேன்.
உன் சீனி தண்ணி முக்கியம் இல்ல, எனக்கு நக்மா தான் முக்கியம்.
ரம்பா தான் முக்கியம், ரம்பா தான் முக்கியம்.
நக்மா தான் முக்கியம், நக்மா தான்.
எடுத்துக்கியா? என்ன ஐயா அது? செம்ப வெளியே வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு வெறும் நாய் மாதிரி கத்திக்கிட்டா என்ன அர்த்தம்? அப்புறம் நாட்டாம நாங்களாம் எதுக்கியா ஊருக்குள்ள? உன் மருமனுக்கு நீ ரம்பான்னு பேர் வச்சு கூப்பிடு, உன் பேத்திய நீ நக்மான்னு பேர் வச்சு கூப்பிடு.
அது எப்படிங்க நக்மான்னு பேர் வைக்க போறேன்னு அந்த பிள்ளைக்கு வாக்கு கொடுத்துட்டேன். அந்த பிள்ளை என்னங்க நினைக்கும்?
எந்த புள்ள?
அந்த நக்மா பிள்ளை.
நக்மா அவங்க கூட படிச்சதா? ஒரே தட்டு தலை தனியா ஓடி போயிடும். இந்த பார், ரம்பா வேணா நக்மா வேணா, இப்ப நான் சொல்றதுதான் தீர்ப்பு.
சரிங்க நாட்டாம, ரெண்டுக்கும் பொதுவா ஒரு நல்ல பேரா நீங்களே வச்சிருங்க.
அப்படி வா வலிக்கு. ஆமா, என்ன நாள் இன்னைக்கு?
சுதந்திர தினம்.
வெரி குட், இந்திரா காந்தின்னு பேர் வைங்க.
தம்பி ராசா, கொஞ்சம் இந்த வண்டி கொஞ்சம் தள்ளி விட்டு போயிருப்பா.
என்னண்ணே? இந்த வந்துடுறேண்ணே.
இதுதான் ஐயாவோட வாகனம். உம் புதுசா இருக்கே, அப்படி இருக்க கூடாதே.
என்னண்ணே வண்டி மாட்டிக்கிடுச்சா?
ஆமாப்பா.
சரி ஏறி உட்காந்து தள்ளி விட்டுறேன்.
நோ, நம்ம வண்டியில இருந்து ஸ்பேனர், சுத்தி, கத்தி, அருவா எல்லாத்தையும் எடுத்துட்டு வா.
சரி.
குடு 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 குடு. இந்தா, நீ பெல்ல காட்டு, நீ இந்த பெடல காட்டு,
அருவாளை வச்சுட்டு நான் என்னடி பண்றது?
நீ அந்த டயரை வெட்டு.
சரிடி.
நானு இவருக்கு உட்காரத்துக்கு ஒரு சீட் வேற.
ஹை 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 வா ஹை ஹை ஹை
இதுக்கு
வா வரடா சார்.
ஆ போயிட்டு வாங்கண்ணே.
அதில் வராது. Look at that, it's very cute, no? ஐயா, என்ன தேடுறீங்க?
இங்க ஒரு சைக்கிள் நிப்பாட்டி இருந்தா காணுங்க.
உங்க சைக்கிள் தானே?
ஆமா, நீங்க வேற யாரோ மூட்டை வச்சிருக்காங்க, அதை போய் சைக்கிள்ங்கிறீங்க.
தோர்க்கே. இல்ல இல்ல இல்ல, உங்க சைக்கிள் தான்.
சும்மா இருந்தா விளையாட்டு இருக்காம.
நான் சொன்னதை நம்பலையா நீங்க? நிஜமா உங்க சைக்கிள் தான். வாங்க பாருங்க, பாத்தீங்களா? என்ன திகச்சு போய் நின்னுட்டீங்க? இப்போ ஒண்ணும் கெட்டு போல. இதை எடுத்துட்டு போய் காயலாங்கடையில கொடுங்க, பேரிச்ச பழம் இவ்வளவு கொடுப்பாங்க. வாங்கடி. ஆஹ், இதை மறந்துட்டேன், சாரி.
இது என்ன கோயில் டி? அதான் போய் பார்க்க போறோம்ல. இவன் இப்படிதான் கேள்வி மேல கேள்வி கேட்டு ஆளை தொலைப்பா. ஆமாண்டி.
ஏய், இது ரொம்ப அழகா இருக்குல்ல?
வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பக்கம் வரணும்டி. என்னடி இது, மாடு இருக்கு, வண்டியும் காணோம், வண்டிக்காரனையும் காணோம்.
அதானே.
அம்மா ஏதோ தேடுறீங்க போல் இருக்கு.
இல்ல, எங்க வண்டி இங்க நிறுத்தி வச்சிருந்தோம், காணோம்.
உங்க மாட்டு வண்டி தானே?
ம்.
கொஞ்சம் இருங்க, இந்தாங்க, இதுதான் உங்க மாட்டு வண்டி. என்ன பாக்குறீங்க? என் சைக்கிளுக்காவது பேரிச்சம்பழம் கொடுப்பான், இதுக்கு எதுவுமே தரமாட்டான். வேணா ஒண்ணு செய்யலாம், உங்க நெத்தியில திருநீரை பூசிக்கலாம்.
ஐயோ
Hi hi hi.
நாட்டாம, யோ வண்டியை கொஞ்சம் நிறுத்தியா?
நிப்பாட்டு நிப்பாட்டு. என்னம்மா
நாட்டாம நீங்க தான் இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லணும்.
தீர்ப்பா? எம்மா, பம்பு வழக்கு எதுவா இருந்தாலும் செம்பு வைக்காம தீர்ப்பு சொல்ல மாட்டான் அந்த நாட்டாம நாகராஜ்.
தீர்ப்பை இப்ப சொல்லுங்க, செம்பு நாளைக்கு வச்சுக்கலாம்.
அப்படியா? சரி இருக்கட்டும். பெரிய எடுத்து பொண்ணு எடுத்து ஊத்திக்கிட்டாலும் ஒண்ணுதான், இறங்கி மூணு ஒண்ணுதான். என்னம்மா பிரச்சனை?
இந்த ஆள் என் மாட்டு வண்டி கொளுத்திட்டாரு.
ராசா நீயா? நீ ரொம்ப நல்ல பிள்ளையாச்சப்பா.
நாட்டாம பதட்டப்படாதீங்க. ஏன் சைக்கிள் அந்த பொண்ணு உடச்சு பிடிச்சு, பதிலுக்கு அந்த பொண்ணு மறுபடியும் எரிச்சு விட்டேன்.
அப்படியா? கரெக்ட் தான்.
என்ன கரெக்ட் தான்? சைக்கிள் மாட்டு வண்டி ஒண்ணாயிடுமா? Cycle thousand five hundred rupees, என் மாட்டு வண்டி டென் தௌசண்ட் ருபீஸ்.
ஏன் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. என்னம்மா, எதா இருந்தாலும் தமிழ்ல பேசு, ஹிந்தியில பேசி ஆள் அதிர்ச்சி ஆக்காத. இப்ப என்ன பண்ணு சொல்லு.
அவர் சைக்கிளை நான் உடைச்சது உண்மைதான். நான் அவருக்கு ஒரு புது சைக்கிள் வாங்கி கொடுத்துறேன். பதிலுக்கு அவரு எனக்கு ஒரு புது மாட்டு வண்டி வாங்கி தர சொல்லுங்க.
இதுவும் சரிதான். இதுக்கு நீ என்னப்பா சொல்ற?
நாட்டாம பொருளுக்கு பொருள் சரியா போச்சு. புதுசா மாட்டு வண்டி வாங்கி தர்ற அளவுக்கு என்னோட காசு கிடையாது.
அப்புறம் என்னம்மா, தம்பி சொல்றது சரிதான். இதுக்கு மேல நாட்டாம நான் என்ன பண்ண முடியும்?
நாட்டாம நல்லா யோசிச்சு திருப்பி சொல்லுங்க. என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, கிணறு. வேணா ஒண்ணு செய்யலாம்.
என்ன
அந்த ஆள் கிட்ட பணம் இல்லைன்னா மூணு நாளைக்கு எங்க வீட்டுக்கு வந்து நான் சொல்ற வேலையை செய்ய சொல்லுங்க.
இதுவும் சரிதான். நீ கரெக்டா பேசுறியம்மா. என்ன மாதிரி செலவு இல்லாத பிரச்சனை. நாளைல இருந்து மூணு நாள் தம்பி உன் வீட்டுல வேலை செஞ்சு கடனை கழிக்குது. இதுதான் தீர்ப்பு.
நாட்டாம
சொல்லியாச்சு, முடிஞ்சு போச்சு.
Thanks நாட்டாம. நாளைக்கே இந்த ஆள வேலைக்கு வர சொல்லுங்க.
ஆகட்டுமா?
ம்
அப்புறம் செம்ப வழக்கம் போல வீட்டு வாசல் முன்னால வச்சிருமா.
என்ன நாட்டாம நீங்க ஒரு பொண்ணு வீட்டுல மூணு நாள் வேலை செய்ய ஈஸியா திருப்பி சொல்லிட்டீங்க.
என்ன நியாயம் எது அநியாயம் எதுன்னு தெரியாமையா தீர்ப்பு சொல்லியிருக்கேன். அந்த பொண்ணு ஓவரா துள்ளுது. அந்த துள்ளலை கொஞ்சம் அடக்கணும். அதுக்கு நீதான் சரியான ஆளு. இப்படி காடு கரை கனவாலாம் சுத்தி தெரியறதுக்கு மூணு நாள் அந்த பொண்ணோட வீட்டுல இருந்தீன்னா ஓரளவுக்கு அடங்கும். அடக்கணும், அடக்குவ.
கரெக்டா சொன்னீங்க. இந்த மாடெல்லாம் உங்களோட மாடா ஊரா விட மாடா?
ம்
இல்ல நிறைய கட்டி கிடைக்காதுக்கா கேட்டேன்.
இது பாரு, இன்னைக்கு நீ இங்கதான் வேலை செய்ய போற.
அதென்ன மாட்டு தொழுவத்துல வேலை செய்யறதா அவ்வளவு மட்டமா பேசிட்டீங்க? சொல்றதை கேட்டுக்குங்க. உலகமே வணங்குற இயேசுநாதரை குழந்தையா இதே மாட்டு தொழுவத்தை அவதரிச்சிருக்காரு. அந்த மாட்டு தொழுவத்துல இந்த குழந்தை முத முத வேலை செய்ய நினைச்சு பெருமைப்படுறேன்.
போதையா, ரொம்ப பேசாத. இதெல்லாம் கிளீன் பண்ணிங்க போடு.
ஆஹ் இதெல்லாம் அள்ளி கிளீன் பண்ணி போட அவ்வளவுதானே. சரி நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம்ஹும். நீ எப்படி வேலை செய்யறங்கிறத நான் பார்த்துட்டு தான் போவேன்.
சரி பாருங்க. ம் ம் எதுக்கு அங்க தள்ளி நில்லுங்க, மாடு வர வரைக்கும் சாணி வர தெரிக்கும். ம் அட தள்ளி நில்லுங்கம்மா.
ஐயோ, என் ட்ரெஸ் எல்லாம்
அதுக்கு தான் சொன்னேன் அந்த பக்கம் போகணும். போங்க.
மரியாதையா துவைச்சு கொடுத்துரு.
துவைச்சு போடுறதா? இந்த பாரு, நாட்டாம பண்ண கட்ட பஞ்சாயத்து கட்டுப்பட்டு தான் இங்க வேலை செய்ய வந்திருக்கிறேன் தவிர கட்டின புருஷன் மாதிரி வேலை செய்யறதுக்கு இல்ல, தெரிஞ்சுக்க.
துவைச்சுதான் ஆகணும்.
துவைச்சு தான் ஆகணுமா? ஏய் நாட்டாம,
ஏய், எனக்கு வீசுடி.
இதுக்கெல்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஏமாமா, ராசாவையும் ராசாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம வீட்டுக்கு சாப்பிட கூட்டிட்டு வரதை விட்டுட்டு ஊரு ரெண்டு பட்டு போச்சுன்னு சொல்றதுக்கு நீ எல்லாம் எனக்கு ஒரு பஞ்சாயத்து தலைவர்.
என்ன
இதுவே எங்க மாமனாரா இருந்திருக்கணும். ஊரு ரெண்டு படம்னு சொன்னவன நிக்க வச்சு சுருட்ட பத்த வச்சு நடு நாத்திலே சுட்டு இருப்பாரு.
கிழிச்சா சுருட்ட கையில பிடிக்க சத்து இல்லாத காவாலி பையில சோறு ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்கடி. அடி கூறுகட்ட குப்பாயும் அவளே, சில விஷயத்தை விரட்டி பிடிக்கணும், சில விஷயத்தை விட்டு தாண்டி பிடிக்கணும். இப்ப நான் விட்டுருக்கேன், சீக்கிரம் பிடிப்பேன், பிடிக்கணும். <laughs> நீ சாப்பிட்டியா?
நான் அப்புறமா சாப்பிடுறேன்.
அடேப்பா, என்ன வெட்டு வெட்டுறாயா? கொஞ்சம் ஆ சொல்லு. அம்மா தாயே கருமாரி உருமாறி. என்னது நம்ம வீட்டுல வேற ஒரு செருப்பு கிடக்கு? யாருதான் இருக்கான்? அதுவும் ஆம்பளை செருப்பா இருக்கு. வாங்க, பயப்படாம வாங்க. ஆ ஏய்,
சீ.
ஐயோ,
ஏதோ நடந்து நடந்து போச்சு.
அடி சண்டாளி,
எப்படி இருக்கு? இன்னும் ஒரே ஒரு தடவை வாங்க. அதத்தான் அவன் நினைச்சுக்கிட்டே வந்தான். புருஷன் இல்லாத நேரம் யாருக்கும் தெரியாம.
அடே நிறுத்துறோம்.
ஐயா நீங்க
ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா யார் வீட்டுக்குள்ள வந்து யாரு பொண்டாட்டிக்கிட்ட வந்து இப்படிம்ப இப்படிம்ப. டேய், பதினெட்டு பட்டிக்கு தீர்ப்பு சொல்ற நாட்டாம நாகராஜுக்கிட்டே உன் வேலையை காட்டுறியா? என்னைய பத்தி என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஓம் பொண்டாட்டி எனக்கு தான் அப்படிங்கிற கதையை சொல்லி கதை நல்லா இருக்கா இன்னொரு வாட்டி சொல்லட்டுமான்னு கேட்டுக்கிட்டு இருந்த. அப்படி மட்டும் என்ன போய் தப்பா எடுத்துட்டீங்களே.
ஐயோ, நீங்க ஒண்ணும் தப்பா
நீங்களே
ஏய், தொடாம பேசுடி,
எடுத்துக்காதீங்க.
சொல்லுங்க ஆண்டி.
தொடாம பேசு.
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க.
நீ இந்த பக்கம் வாடா.
அது வாட்டுக்கு அது ரோட்ல போயிட்டு இருந்துச்சு. எனக்கு தான் பொழுது போகலையே, நல்ல ஒரு கதையை சொல்லுங்கன்னு சொன்னேன். கதை ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அவரே சொல்லிட்டாரு, நானே படம் எடுக்கலாமா?
என்னடி என்ன என்ன கேன பையன் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நீ படம் எடுக்கிறதுக்கு என்ன நல்ல பாம்பா?
அட கூறுகட்ட குப்பை, நான் அந்த படத்தை சொல்லல, சினிமா படத்தை சொன்னேன்.
சினிமா படமா? ஏண்டா கதை சொன்னதே தப்பு, இதுல படம் வேற எடுக்கலாம்னு சொல்லி என் பொண்டாட்டி புத்திய கெடுத்து வச்சிருக்கியா நீ?
உன்னைய
நாட்டாம ஐயோ வேட்டி இறக்குங்க, கண்ணு கூசுது.
நான் வேட்டி இறக்குவேன், ஏத்துவேன், அவுத்துக்குள்ள போடுவேன். அதை பத்தி நீ பேசாத, நல்லா கேட்டுக்க. இனிமே நீ கதை சொல்றா இருந்தா என்கிட்ட சொல்றா, நல்லா இருந்தா நாலு பேர்த்த வசூல் பண்ணி ஊருக்குள்ள நாடகம் போடுவோம். அதை விட்டு விட்டு படம் எடுக்க போறேன், பிரிண்ட் போட போறேங்கிற வேலையெல்லாம் இங்க வச்சுக்கிட்ட நடக்கிறதே வேற ஆகி போகும். டேய் ராசா சின்னதுங்கிறனால உன்னை லேசா விடுறேன், வெரசா ஓடி போயிரு போ.
நாட்டாம இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் உன் பொண்டாட்டி எனக்கு தான் அப்படிங்கிற கதையை நான் படமா எடுக்கல. என் பேரு கதாசிரியர் கந்தஸ் இல்ல. வர்றேன் வர்றேங்க,
வாங்க.
என்னது ரெண்டு வர்றேங்கிறதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
பாய் பாய்.
ஏண்டி எங்க இந்த என்ன அவன் பின்னால போய்கிட்டு இருக்க? என்ன
கதை நல்லா இருக்கு, நான் படம் எடுக்கணும். நல்ல கதை, நான் படம் எடுக்கணும்.
நான் படம் எடுத்தேன்டி உனக்கு.
அந்த பையனை வச்சு நான் படம் எடுக்கணும்.
எனக்கு என்னடி குறைச்ச? என்ன வச்சு சொத்தையே வைக்கிறேன்.
கிழிச்ச எவன் பாப்பா?
என்ன நான் ஹீரோ நீ ஹீரோ நீ நம்ம பாப்பத்து பிச்சி பூ பச்சை கிளி பச்சை மல்ல பக்கத்துல
கூட்டிக்கிட்டு ஓடுறான், கூட்டிக்கிட்டு ஓடுறான், நாட்டாம கூட்டிக்கிட்டு ஓடுறான்.
கூட்டிட்டு ஓடுனா என்னடா மூதேவி, எங்கிட்டு போனாலும் பஞ்சாயத்துக்கு தானே வந்தாங்கண்ணா.
என்ன நாட்டாம, யாரு யார கூட்டிட்டு ஓடுறா தெரியுமா?
யார கூட்டி போறா?
இந்த கதை எழுதுறேன் கதை எழுதுறேன்னு ஒருத்தன் தெரிவானே, அவன் உங்க பொண்டாட்டிய கூட்டிட்டு இப்படி ஓடுறான்.
ஆமா, Very good. டேய் என்னங்கடா சொல்றீங்க? எது ஏன் பொண்டாட்டியவா?
ஆமா, இந்த பக்கம் அஞ்சு கிலோமீட்டர் போயிருப்பான்.
எங்கிட்டு எத்தனை கிலோமீட்டர் இருக்கா? அட சண்டாயா ஓடிட்டானா?
பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கேன். டேய் நில்றா, டேய் கொன்னு விடுவேன்.
ஏண்டா அடியே ரோசா! அடி பாவி சண்டாளி, துரோகி, பரோபகாரி, கட்டின புருஷ அசந்த நேரம் பார்த்து கதை சொல்ற எவனோ ஒருத்தன் கூட ஓடுறியே, உனக்கு வெக்கமா இல்ல? நீ ஒரு தமிழ் பெண்ணா?
யோ, நீ ஒரு தமிழ் மகனாயா? உன்னை கட்டிக்கிட்ட காலத்துல இருந்து நான் என்னையா சுகத்தை கண்டேன்? ஆனா ஊனா ஒரு கட்ட பஞ்சாயத்து, பாலா பணம் உன்னோட கட்ட வண்டி. கட்டின பொண்டாட்டிக்கு நீ என்னையா செஞ்சிருக்க? இப்போ என்ன பிரபலப்படுத்துறதுக்குன்னு எனக்காகவே ஒரு ஜீவன் காத்துக்கிட்டு இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் சென்னப்பட்டினம் போய் சினிமா படம் எடுத்து டாடா சீராவுல வந்து உனக்கு நாங்க டாட்டா காட்டுவோம்.
நீங்க
அசஞ்ச வெட்டி விடுவேன்.
யா, நீ என்னையா என்ன வெட்டுறது? நானே உன்னை வெட்டிக்கிறேன்.
அடியே
வாங்க.
நாட்டாமையை மீறிய நாங்கள் இன்னொரு புதிய வார்ப்புகள்.
அடி பாவி, இங்கதான் படுத்திருக்கா, ஓடல.
மாமா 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 மாமா.
ஏமா வாமா வாமா அம்மா அம்மாடி. ஐயோ ஐயோ, தூக்கத்துல கூட மாமா மாமான்னு புலம்புறாளே. இப்படிப்பட்ட பத்திரமாத்து தங்கத்தை அந்த பரதேசி போய் கூட்டிட்டு ஓடுற மாதிரில கதை விட்டுவிட்டு என் பொண்டாட்டி ஓட சொன்னாலும் ஓட மாட்டாளே, ஓட மாட்டாளே, ஓட மாட்டாளே.
என்ன மாமா இது, நடுராத்திரி எந்திரிச்சு நெஞ்சிலே அடிச்சுக்கிறீங்க?
ஒண்ணும் இல்லம்மா, ஒரு மகா மட்டமான கனவு ஒண்ணு கண்டுபிட்டேன்.
என்ன கனவு?
உன்னை பத்தி தான். இனிமேலு உன்னைய கவனிச்சதுக்கு பின்னாலதான் மத்த வேலையெல்லாம். இன்னையில இருந்து எண்ணி பத்து மாசத்துல இந்த வீட்டுல ஒரு அழுகை சத்தம் கேட்கும்.
அட பாவி, நல்ல காரியம் பேசி சமாதானமாகற நேரத்துல இப்படி நாரத்தனமா பேசுறியா? உன் நாக்க புட்டிங்க அடுப்புல போடும்.
அட்ட கிறுக்கு போய பொண்டாட்டி, நான் அதே சொன்னானு இந்த வீட்டுல ஒரு குழந்தை சத்தம் கேட்கும் சொல்ல வந்தேன்.
மாமா மாமா, இன்னையில இருந்து உங்க பார்வை முழுசு என் மேலதான் இருக்கணும்.
அம்மா பார்வை படுறது என்ன, கண்ணு மொழி ரெண்டையும் புடுங்கி உன் கையில கொடுத்து போயிருந்தேன்.